இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் எங்கள் கடைகளை மூடி வேலை நிறுத்தம் உள்ளிட்ட தீவிரமான போராட்டத்திற்கு செல்வோம் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
டாஸ்மாக் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம். சென்னை சிவானந்த சாலையில் டாஸ்மாக் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் காலி மது பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தை டாஸ்மாக் கடை ஊழியர்கள் மீது திணிப்பதை கைவிடவும், மாற்று திட்டத்தை அமுல்படுத்தவும் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் பாலகிருஷ்ணன் CITU அவர்கள் தலைமையிலும், வடிவேலு CITU அவர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் சுந்தரம் CITU, Dilli Babu விற்பனையாளர்கள் சங்கம், GD Ravi SC/ST பணியாளர் சங்கம், சதீஷ்குமார் மேற்பார்வையாளர்கள் சங்கம், G.பால்பாண்டியன் அரசு பணியாளர் சங்கம், சங்கர் பாட்டாளி தொழிற்சங்கம், பூராசாமி CITU மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். மேலும் ப.பாக்யராஜ் CITU, P.Shanmugam SC/ST, Suresh TNTSEA, C.Alagarsamy TNTSWA, G.Palpandian TNGTEU, Arumugavel TNGTEU, A.Sathishkumar, K.Muthukumar, Shankar TTPTD ஆகியோர் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டி முழக்கங்கள் எழுப்பினர்.
ஒன்றுபடுவோம், போராடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், ஒன்றுபடுவோம், போராட்டம் ஒன்றுபடுவோம். போராட்டம் இல்லாமல் போராட்டமும், போராட்டம் இல்லாத யாராட்டமும் தீராது, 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 தீராது. தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை நமது பலமாகும், நமதே பலமாகும். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை அரசை பின்னுக்கு, அரசை பின்னுக்கு தள்ளும், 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 தள்ளும். தொழிலாளர்களே ஒன்றுபடுவோம், தொழிலாளர்களே ஒன்றுபடுவோம். தொழிலாளிக்கு ஜாதி இல்லை, தொழிலாளிக்கு ஜாதி இல்லை, தொழிலாளிக்கு மதம் இல்லை, தொழிலாளிக்கு மதம் இல்லை, தொழிலாளிக்கு இனம் இல்லை, தொழிலாளிக்கு இனம் இல்லை, தொழிலாளிக்கு மொழி இல்லை, தொழிலாளிக்கு மொழி இல்லை, தொழிலாளி என்ற தொழிலாளி என்ற ஒற்றை அடையாளத்தோடு, ஒற்றை அடையாளத்தோடு ஒன்றுபடுவோம், போராடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம். வாங்குவதை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தமிழக அரசு திரும்ப பெறு, தமிழக அரசு திரும்ப பெறு. தொழிலாளருக்கான நியாயங்கள், நமக்கான நியாயங்கள் கிடைக்கும் வரை கிடைக்கும் வரை போராடுவோம். தமிழக அரசு திமுக அரசு, தமிழக அரசு திமுக அரசு, தமிழக அரசு திமுக அரசு, தமிழக அரசு திமுக அரசு, திமுக அரசு ஸ்டாலின், திமுக அரசு ஸ்டாலினே, தமிழக அரசு டாஸ்மாக் நிர்வாகமே, தமிழக அரசு டாஸ்மாக் நிர்வாகமே. எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கின்றோம். ஒன்று கூடி எச்சரிக்கை, ஒன்று கூடி எச்சரிக்கை. சங்கங்கள் கூட்டமைப்பாக, சங்கங்கள் கூட்டமைப்பாக, ஒன்று கூடி எச்சரிக்கை, ஒன்று கூடி எச்சரிக்கை. காலி பாட்டில் வாங்கும் திட்டத்தை, காலி பாட்டில் வாங்கும் திட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. ஒற்றுமை, ஓங்குக, தொழிற்சங்க ஒற்றுமை, ஓங்குக. டாஸ்மாக் ஊழியர்கள் போராட்டம்.
ஆர்ப்பாட்டத்தின் நிறைவில் மாவட்ட தலைவர் பாலகிருஷ்ணன் CITU செய்தியாளரை சந்தித்தார்.
இன்று தமிழகம் முழுவதும் டாஸ்மார்க்கில் பணி செய்யக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களினுடைய கூட்டமைப்பின் சார்பாக காலி பாட்டில் வாங்கும் திட்டத்தை கைவிடக் கோரி அரசனுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலே கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக சென்னை மாவட்டத்திலே இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு நீதிமன்றத்தின் பெயரால் இந்த பாட்டில்களை வாங்க எங்கள் மீது திணிக்கிறது. நீதிமன்றம் உத்தரவிட்டதனுடைய நோக்கம் வேறு, தமிழக அரசு சொல்கின்ற நோக்கம் வேறு. அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் எங்கள் மீது அதை திணிக்காதீர்கள். காலி பாட்டில் வாங்குவதற்கென்று தனியாக ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். அதை வாங்குவதற்கான ஆட்களை நியமியுங்கள். வாங்கி அதை இருப்பு வைப்பதற்கான இடத்தை நீங்கள் தேர்வு செய்யுங்கள் என்று தான் நாங்கள் சொல்கிறோம். ஏற்கனவே டாஸ்மாக் ஊழியர்கள் 23 ஆண்டுகளாக எந்த சட்ட உரிமைகளும் இல்லாமல், எந்த சட்ட பலன்களும் இல்லாமல், எந்த நியாயமும் இல்லாமல் வெறும் 14,500 ரூபாய் சம்பளத்தில் வேலை செஞ்சுக்கிறாங்க. சட்டக்கூலி கூட கிடையாது அவங்களுக்கு. சட்டக்கூலி கிடையாது, சட்டப்படியான வேலை கிடையாது, சட்டப்படியான சுகாதாரம் கிடையாது, சட்டப்படியான எந்த நிலைமை இல்லாத 23 ஆண்டு காலமாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு மேலும் இந்த பணி என்பது அவர்களுடைய தன்மானத்தை கேள்விக்குறியாகி மாற்றி நிற்குது. இந்த காலி பாட்டில் வாங்குவது என்பது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அந்த காலி பாட்டில் எப்படி வருது? சிறுநீர் கழிச்சிட்டு வருது. தண்ணி அடிக்கிறவங்க மதுப்பிரியர்கள் தண்ணி அடிச்சிட்ட பிறகு ரெண்டாளாக மாறிடுவான். அவன் மூளை வேலை செய்யாது. குடிச்ச பாட்டில் முன்னுக்கு இந்த கொண்டாந்து கொடுக்குறான், சாக்கடையில் இருக்கிற பாட்டில் தந்து கொடுக்குறான், மலை குழியிலேருந்து பாட்டில் கொண்டாந்து கொடுக்குறான், மாட்டு சாணத்துலேருந்து தந்து கொடுக்குறான். இதை எப்படி வாங்குறது? ஒன்றும் வாங்க முடியாது. வாங்கினா எங்கே வைக்கிறது? எங்கே நீங்கள் எல்லா டாஸ்மாக் கடையும் போச்சுன்னா அதிகபட்சம் 10க்கு 10 சைஸ் தான் கடை. அந்த 10க்கு 10 சைஸ் கடையில் விற்பனை செய்யக்கூடிய மது பாட்டில்களை இறக்கி வச்சிட்டோம்னு சொன்னால் அது 6க்கு 4 சரியாக போடும். 10க்கு 10 சைஸுன்றது 100 ஸ்கொயர் ஃபீட்டு, 6க்கு 4ன்றது 60 ஸ்கொயர் ஃபீட்டு போச்சு. மிச்சம் எவ்வளோ இருக்குது? 40 ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குது. 40 ஸ்கொயர் ஃபீட்டில் டேபிள் சேரு கல்லாலாம் போட்டோம்னா 20 ஸ்கொயர் ஃபீட்டு போடும், 2 2 போடும். மிச்சம் எவ்வளோ இருக்குது? 20 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இந்த 20 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 பேர் நிற்கணும்.
ரெண்டு சேல்ஸ்மேன் நிற்கணும், ஒரு சூப்பர்வைசர் நிற்கணும். இந்த 20 ஸ்கொயர் ஃபீட்டில் இவர் இப்படி திரும்ப இந்தாண்டி எடுப்பார், இவர் இப்படி திரும்ப இந்தாண்டி எடுப்பார். நான் என் பொண்டாட்டியா இச்சினே வேலை செய்யறதுக்கு நான் பொண்டாட்டி கூட தொடர்ந்து இடிக்க முடியாது, கொஷின் மூடுவா. இவர் பக்கத்தில் செஞ்சா கண்ணாமண்ணான்னு சண்டை வருது. இந்த சூழ்நிலையில் தான் நாங்கள் வேலை செஞ்சு நிற்கிறோம். இந்த நிலைமையில நான் காலி பாட்டில் வாங்கி எங்கே அடுக்கிறது? அடுக்கிறதுக்கு இடம் கிடையாது. இதை தான் நாங்கள் தமிழக அரசு சொல்கிறோம். தமிழக அரசு இதை உடனடியாக பண்ணணும். உத்தரவு போடுற அதிகாரி ஏசி ரூமில் உட்காந்துக்கிறாரு. அவர் ரூமை போய் பாருங்கள். அவர் ரூமை போய் பார்த்தீங்கன்னா 300 ஸ்கொயர் ஃபீட்டு அவர் ரூம் மட்டும். என் கடை 100 ஸ்கொயர் ஃபீட்டு, அவர் ரூமு 300 ஸ்கொயர் ஃபீட்டு. அவருக்கு மட்டும் ஒரே ஒரு டேபிள், ஒரு சேரு, முன்னாடி நாலு. அவர் 300 ஸ்கொயர் ஃபீட்டில் ரூம் வச்சு வேலை செய்வார். ரெண்டு ஃபால் பேக்கிறவர். நாங்கள் லட்சக்கணக்கான ரூபாய் சேல்ஸ் பண்ணுறவன் ரெண்டுக்கு ரெண்டு இடத்துல பக்கத்தில் இருக்கிறவனை உராசினே வேலை செய்யணும். இதுதான் நிலைமை. எனவே தமிழக அரசு இந்த காலி பாட்டில் வாங்கக்கூடிய திட்டத்தை நீதிமன்ற உத்தரவின்படி நீ அமலாக்கணும்னு சொன்னால் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. நீங்கள் அமலாக்கிங்க, எங்கள் மீது திணிக்காதீர்கள். எங்களை வேலை செய்ய விடுங்க, எங்களை தன்மானத்தோடு வேலை செய்ய விடுங்க. இன்னொரு கொடுமை என்ன தெரியுங்களா? இது தமிழக அரசினுடைய நிறுவனங்க. தமிழக அரசு என்ன இருந்துச்சு, 58 வயசா 60 வயசாக மாற்றிச்சு. அரசு ஊழியர்கள் எல்லாரும் இப்போ காவல்துறை அதிகாரி நிற்கிறார். அவர் 60 வயசில் ரிட்டையர் ஆவார். இதுக்கு முன்னாடி இருந்தவர் என்ன பண்ணியிருப்பார், 58ல் ரிட்டையர் ஆகிருப்பார் இவர். ஆனால் டாஸ்மார்க்கில் என்ன தெரியுமா சோகம், மீடியாக்கள் தான் இதெல்லாம் கேட்கணும். டாஸ்மாக்கு ஹெட் ஆஃபீஸில் வேலை செய்கிற டேபிள் ஒர்க் பண்ணுறாரு பாருங்க, உட்காந்து பேப்பரில் எழுதுறாரு பாரு, அவர் 60 வயசில் ரிட்டையர் ஆவாராம். கடையில் விற்று துட்டு சம்பாரிச்சு கொண்டு போய் கல்யாணம் கொட்டுறான் பாரு எங்கால் லட்ச லட்ச லட்சமா. இவர் 58 வயசில் ரிட்டையர் ஆகிடுவாராம். இவருக்கு 58 வயசு, அவருக்கு 60 வயசு. ஒரே நிறுவனம், ஒரே எம்டி, ஒரே மந்திரி, ஒரே செக்ரட்டரி, ஒரே முதலமைச்சர். ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. இந்த பாகுபாடை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். எங்களை ஏன் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்க்குற இந்த அரசாங்கம்? நாங்களும் தானே உங்களுக்கு ஓட்டு போட்டோம். சமத்துவம் பேசுகின்ற அரசாங்கமே, சமத்துவம் பேசுகின்ற முதலமைச்சரே, சமூக நீதி எங்களுக்கு இல்லையா? சமத்துவம் எங்களுக்கு இல்லையா? அம்பேத்கர் உருவாக்கி கொடுத்த சட்டம் எங்களுக்கு பொருந்தாதா? அவர் யாருக்காக உருவாக்கி கொடுத்துட்டு போனார்? எங்களை மாதிரி விளிம்பு நிலை மக்களுக்காக சட்டத்தை உருவாக்கி கொடுத்து அவருடைய பெயரை கெடுப்பதற்காக இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் எங்கள் கடைகளை மூடி வேலை நிறுத்தம் உள்ளிட்ட தீவிரமான போராட்டத்திற்கு செல்வோம் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். ப. பாலகிருஷ்ணன், டாஸ்மாக் ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.